ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது வருடத்தில் Vivasayam எப்படி இருக்கும், அது சார்ந்த பொருள் விலைகள் கூடுமா குறையுமா, பசுமாடு பால் பால் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் விவசாயிகளுக்கு எப்படி இருக்க போகுது, மக்களுக்கு நமக்கு எப்படி இருக்க போகுது, கடல் சார்ந்த உணவுகள் பற்றி நம்ம வெளிநாட்டுக்கு பல ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம், இன்றைய நிலைகள் என்ன, நம்ம மக்களுக்கு எப்படி பாதிக்க போகுது தெள்ள தெளிவாக பார்த்துருவோம். முதல்ல இந்த வருடம் மழை வெள்ளம் அதிகம் இருக்கும். இப்போ பயிர்கள் செழிப்பாக இருக்கின்ற வருடமும் உண்டு, பயிரினால் சேதாரம் ஏற்படுகிற ரெண்டுமே கலந்துருக்கும். பொதுவாக பங்குனி மாதங்கள் அக்டோபர் நவம்பர் மாதத்தில் விவசாயம் கவனமாக இருக்கணும். அது தவிர மற்ற மாதத்தில் பொதுவாக நெல் கடலை சம்பந்தப்பட்டது, மஞ்சள் நிறத்துடைய மஞ்சள் சம்பந்தப்பட்டது, பூக்கள் சம்பந்தப்பட்டது அனைத்தும் நமக்கு அற்புதமாக உற்பத்தியாகுங்க. மக்களிடம் அனைத்து விஷயங்களும் அற்புதமாக விலைவாசிகள் கரெக்டாக இருக்கக்கூடிய வருடமாக இந்த வருடம் இருக்கும். ஒரு சில விலைவாசிகள் அதிகமாக இருந்தது, அதெல்லாம் இப்பொழுது சரியாகும் வருடமாக மக்கள் பயன்படுத்தும் வருடமாக இருக்கும். இதில் விவசாயிகளும் பொதுமக்களும் இரண்டு பேருமே பெனிஃபிட் அடைகிற வருஷம் இது. சார், பசுமாடு சம்மந்தப்பட்டது, பால் சம்மந்தப்பட்டது, இதெல்லாம் பால் விலை சில உயர அதிக வாய்ப்புண்டு. ஏன்னா குரு உச்சம் பெற இடத்துல பாலோட விலை கொஞ்சம் உயரும். பால் சம்மந்தப்பட்டதில் புது கொள்கைகள் கொண்டு வருவாங்க. ஏன்னா அங்கே குரு அங்கே வரும் பொழுது கொலஸ்ட்ரால் லெவலாக இருக்கலாம், அது சம்மந்தப்பட்டதில் ஒரு விஷயங்கள் மாற்றங்கள் இருக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட பல நிறுவனங்கள் இந்தியாவில் போட்டி போடும். ஆனால் இந்திய அரசாங்கம் அதற்கு ஒத்துழைக்க வாய்ப்புகள் குறைவு. ஏன்னா குரு உச்சமாக இருக்கிறனால நமக்கு சாதகமாக, இந்திய மக்களுக்கு சாதகமாகத்தான் முடிகின்ற காலகட்டமாக இருக்குது. கடல் சார்ந்த உயிரினங்கள் பல விஷயத்தை ஏற்றுமதி பண்ணிகிட்ருக்கோம். நமக்கு பல தடைகள் விதிக்க வாய்ப்பு காட்டுதுங்க, கவனமாக இருக்கணும். மீனவர்கள் பிரச்சனைகள் பொதுவாக கச்சத்தீவு இந்த மாதிரி பிரச்சனைகள் உண்டு. ஆனால் அதிலிருந்து மீண்டு வர வாய்ப்புண்டு. இந்த அதில் பார்த்திங்கன்னா எப்பொழுது குரு கடகம் இல்லைன்னா மீனத்துக்கு பார்வை இருக்குதோ மீனவர்களுக்கு புது திட்டங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி மாற்றக்கூடிய வருடமாக இந்த வருஷம் இருக்குது. அப்போ மீனவர்கள் ஒரு வகையில் சேஃபாக வாய்ப்புகள் உண்டு. பிரச்சனை வந்து பின்னாடி சேஃப் ஆவாங்க, அதான் அது. ஆக மொத்தம் விவசாயம் சம்பந்தப்பட்ட செழித்தோங்கும் ஒரு குறிப்பிட்ட மாதத்தை தவிர பால் சம்பந்தப்பட்ட உற்பத்தி அபோகமாக இருக்கும். மக்கள் மக்கள் அனைவருக்கும் சுபமாக இருப்பாங்க. மீனவர்கள் பிரச்சனைக்கு பின் சுபமாக இருக்கும். ஆக மொத்தம் நல்ல வருடமாக விவசாயம் செழித்தோங்கும் என்பது மாற்றுக்கருத்தில். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.